அவர்களை வாழ்த்தி பேச வழைக்கின்றோம்.
கூடியிருக்கும் பெரியோர்களுக்கும், என் சிறு வயதிலிருந்தே நான் பார்த்து கொண்டு எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருகை தந்துள்ள ஸ்ரீமான் அவர்களுக்கும், ஆன்மீக தென்றல் அன்பு சகோதரர் காந்தி அவர்களுக்கும், மற்றும் அன்புவேல் அவர்களுக்கும், சுரேஷ்குமார் அவர்களுக்கும், மற்றும் கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக எனக்கும் இந்த அகரம் இலக்கிய மன்றத்துக்கும் உறவு நீடித்து கொண்டிருக்கிறது. என்னுடைய தந்தையார் முத்தமிழ்ச்செல்வர் புலவர் பா வெங்கடாசலம் அவர்கள் முதன் முதலில் இங்கு சொற்பொழிவு ஆரம்பித்து இந்த இலக்கிய மன்றத்தை ஆரம்பித்து வைத்தார். அவரோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இங்கே ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருப்பார். நான் சிறு வயதில் ஒரு சில பேச்சு போட்டிகளில் இங்கே கலந்துள்ளேன். அப்பொழுது இறையன்பு ஐயா அவர்களோடும் பேச்சு போட்டியில் கலந்து ஒரு சில பரிசுகளை வென்றுள்ளேன். மேலும் நான் கிட்டத்தட்ட இங்கே இருந்து சே சேலத்திலிருந்து வெளியே சென்று சென்னை சென்று கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. நான் இப்பொழுது சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணராக உள்ளேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளேன். இப்பொழுது நான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் சிறுநீரக அறுவை சிகிச்சையின் டைரக்டராக உள்ளேன். அதாவது director of urology kidney transplantation in Madras Medical College and Rajiv Gandhi Government General Hospital. இதற்கு முன்பு நான் மேலும் அப்போலோ மருத்துவமனையிலும் கன்சல்டன்ட் யூராலஜிஸ்டாக கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் அங்கு இருந்திருக்கிறேன். என்னோட அம்மா இங்கே மல்லசமுத்திரத்தில் இருப்பதால் அப்பாவின் பெயரில் இங்கே அப்பு வெங்கடாச்சலம் மருத்துவமனை என்று ஒன்று தொடங்கி கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி யாருக்கும் தெரியாது, அதனால் சொல்கிறேன், ப்ரொஜெக்ஷன் இல்லை. கிட்டத்தட்ட இங்கே salem மருத்துவக் கல்லூரியிலும் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக பேராசிரியராக வேலை செய்திருக்கிறேன். salem மருத்துவக் கல்லூரியில் மட்டும் கிட்டத்தட்ட போன வருடம் மட்டும் நாற்பத்தைந்து சிறுநீரக அறுவை மாற்று சிகிச்சைகளை செய்து முடித்துள்ளேன். இந்த அகரம் இலக்கிய மன்றம் என்ன அப்பாவோடும் சேர்ந்து நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள். இது ஒரு மிகச்சிறந்த தமிழ் வளர்ச்சி, நம்மளுடைய ஆன் ஆன்மீக வளர்ச்சி, நம்மளுடைய சமுதாய வளர்ச்சி அனைத்துக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எண்ணற்ற புரவலர்கள் புலவர்களும் பேரறிஞர்களும் இங்கு வந்து சிறப்பான சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளார்கள். அவர்களுடைய சொற்பொழிவுகள், அவருடைய அறிவுரைகள் எல்லாம் நம்மளுடைய சமுதாயம் முன்னேறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கிட்டத்தட்ட பேச்சு போட்டியெல்லாம் முதலில் நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பேச்சு போட்டிகள் இப்பொழுது அவ்வளவு மக்களிடையே எடுபடுவதில்லை என்று நான் நினைக்கிறேன். எனவே காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்ள வேண்டும் என்பதில் அனைவரும் கருத்தோடு இருக்க வேண்டும். அகரம் இலக்கிய மன்றம் கிட்டத்தட்ட இலக்கிய மன்றங்களின் எண்ணிக்கையும் மிகவும் குறைவாக வந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா தமிழ் ஆர்வம் மக்களிடையே மிக குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ் நம்மளுடைய தாய்மொழியின் மீது பற்று இருக்க வேண்டும், சமுதாய பற்று இருக்க வேண்டும், அனைத்தும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தந்தையாருடைய எண்ணமாக இருந்தது. அதை அனைவரும் இப்பொழுது இணைந்து செயல்படுத்தி கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த அகரம் இலக்கிய மன்றமானது மேல்மேலும் பல சாதனைகளை புரிந்து தமிழகத்திலேயே மிகச்சிறந்த இலக்கிய மன்றமாக வளர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இதற்கு என்னுடைய தந்தையாருடைய ஆசியும் இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் என்னுடைய கருத்து என்னவென்றால், நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி இலக்கிய மன்றங்களையும் மாற்றிக்கொண்டு, அதாவது இளைஞர்களை அதிகமாக அதில் உறுப்பினர்களாக கொண்டு வந்து அவர்களுக்கு உபயோககரமாக மாற்றும்படியும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அகரம் இலக்கிய மன்றம் மேலும் மேலும் வளருமாறு வளர என்னுடைய பணிவான க வேண்டுதலை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்புக்கு நன்றளித்து எனக்கு அறிவித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சியோடு நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றி டாக்டர் ஐயா அவர்களே. கம்பர் வீட்டு கட்டுத்தவறியும் கவி பாடும் என்பது போல புலவர் பாவே.